மாபெரும் மிஷினரி, பிதாவினால் அனுப்பப்பட்ட முதல் மிஷினரி. வார்த்தை ஒன்று மனு உருவானது, வாழ்க்கையால் மனதை தொட்டுவிட்டது. வாயென்று என்னை அன்புடன் அழைத்தது, வாழ்ந்து காட்ட உடனே பணித்தது. இயேசுவை தேடி ஓடிடும் மனிதரே, இங்கும் அங்கும் தேடிட வேண்டாம். இதயம் திறந்தால் இயேசுவை காணலாம், இகத்தினில் அவர் போல் வாழ்ந்து காட்டலாம். பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து எழுதுகிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறுகிறார். பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்று தேவதூதன் கூறுகிறார். லூக்கா என்பவர் தன்னுடைய சுவிசேஷ பகுதியிலே எழுதுகிற வார்த்தை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்று கூறுகிறார். யோவான் தன்னுடைய நிருப வாக்கியத்திலே மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியத்திலே, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று நமக்கு எடுத்துரைக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம் இவ்விதமாக நமக்கு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி கூறுகிறது. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் பிள்ளைகளைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று எபிரேயராக்கியோன் எழுதுகிறார். விதமாக பிறந்த நாள் தெரியாது, பிறந்த தேதி தெரியாது, பிறந்த வருடம் தெரியாது. அருமையானவர்களே, இவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை பற்றி தான் இங்கு நாம் குறிப்பிடுகிறோம்.
முதல் மிஷனரியாக உலகத்தில் பிதாவினால் அனுப்பப்பட்டவர். பின்பு தம்முடைய சீடர்களை உலகத்திற்குள் அனுப்பினார். சீடர்கள் இன்றைக்கு நாம் தியானித்து வருகிறபடி பல ஆயிரமான மிஷனரிகளை உருவாக்கி சீஷர்களாக உலகத்துக்கு தந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் வாழ்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புகழ் ஓங்குக. அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.